சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம்ம குவாலிட்டியாக ஹோண்டா சிட்டி பாருங்க. செமையான வண்டி. நேற்று பாய் சார் வந்தார். எனக்கு பாய் சார் ரொம்ப பிடிக்கும். அழகாக வந்து ஓட்டி காமிச்சேன். ஒரு இந்த பக்கம் ஒரு 1.5 கிலோமீட்டர், ஒரு மொத்தம் 3 கிலோமீட்டர் ஓட்டி காமிச்சேன். வண்டி பார்த்து பேசி எடுத்தாங்க. 1.75 ரூபா சொன்னாங்க. எஃப்சி எல்லாமே கரண்ட்ல வண்டி. கட்சியில் என்ன பண்ணார், 1.5 ரூபாய்க்கு நான் வீடியோவில் 1,60,000 போட்டேன். அண்ணன் வந்து 1,10,000 கேட்டார், 20,000 கேட்டார். வெறும் 1,30,000க்கு எடுத்து கொடுத்த பாருங்க. எல்லாம் கம்மியாக செம்ம ரேட்டு, நல்லா இருக்கும். 20 வரும் மைலேஜ். பாய் சார் எங்கேருந்து வந்தால் எத்தனை சொல்ல பாருங்க. எங்கே சார் சொல்லு சார்.
நாங்கள் திருத்தணிலேருந்து வரோம். அண்ணனோட இது வாட்ஸ்அப்பில் பார்த்தாங்க. எங்கள் மாமா பார்த்துட்டு வண்டி எடுத்து ஆகணும்னு 2-3 வாட்டி வந்தார். மூணாவது வாட்டி எல்லாம் வந்தோம். நல்லபடியாக வண்டி கண்டிஷனில் இருக்குது. கொடுத்த ஒரு ரேட்டுக்கும் நல்லபடியாக மனசு திருப்தியாக இருக்குது. இன்றைக்கி வண்டி டெலிவரி எடுத்துகிட்டு நாங்கள் வந்திருக்கோம்.
எப்படி நம்ம வண்டி ஓட்டி எப்படி இருந்துச்சு வண்டி ஓட்டி?
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
அப்போ எல்லாரும் வரலாங்களா?
வரலாம். எல்லாருமே வந்து அண்ணங்கிட்ட டைரெக்டாக பார்ட்டியை பேசி விட்டு, எனக்கு பார்ட்டியை தான் ஃபோனில் பேசி விட்டு அவங்க தான் ரேட்டே பேசுனாங்க. இவருக்கு கமிஷன் மட்டும்தான். லட்ச ரூபாய், 2000 ரூபாய், 3000 ரூபான்ற 2000 ரூபாய் வாங்கிட்டு மறுபடியும் 500 ரூபாய் பெட்ரோலுக்கும் கொடுத்துட்டாரு. அதுவும் நல்ல ஒரு இதுதான். ஆண்டவன் புண்ணியத்தால் நல்லபடியாக இருக்கணும். நல்ல செல்வாக்காக இருந்து நல்லபடியாக மேலும் பிஸ்னஸில் இவங்க வளரணும். நல்லபடியாக மக்களுக்கு பொருளை நல்லபடியாக இது மாதிரி கொடுக்கணும். அதுதான் வேண்டுகோள்.
பாருங்க, இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இவங்க தங்கச்சி மச்சிருச்சிங்களா, அக்கா பொண்ணு.
அக்கா பொண்ணு.
அந்த அம்மா மொத மொத எனக்கு அட்வான்ஸ் பண்ணி கையில் கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 23 வண்டி குத்தம் பாருங்க. இது 24வது வண்டி எடுத்து பாரு இன்னைக்கும் சரி. இது என் வீடியோ ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறாரு. நான் பேசுறது பேச பாருங்க. பேசுனா எங்கே சார் சொல்லலாம்.
நான் தக்கோலத்துலேருந்து வரேண்ணா. வண்டி வாங்கி ரொம்ப ஆசை, வந்து பார்த்தேன், நல்ல மாதிரி பிடிச்சது, எடுத்துக்கணும்.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதா லைவாக வரும். நன்றி, வணக்கம். பாருங்க, அரங்கலம் பக்கம் தக்கோலம் போது பாருங்க, அருமையான ஹோண்டா சிட்டி. ஓகே ஓகே, நான் சந்தோஷம் பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.